மேற்கு வங்கத்தில் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் பணி நியமன முறைகேட்டில் கொல்கத்தா உயர்நீதிமன்றம் 25,753 பேரின் நியமனத்தை ரத்து செய்ததை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்துள்ளது. தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா மற்றும் நீதிபதி PV Sanjay Kumar அடங்கிய அமர்வு இந்த முறைகேடு மோசடிக்கு சமம் என்றும் கொல்கத்தா உயர்நீதிமன்ற தீர்ப்பில் தலையிட எந்த காரணமும் இல்லை என்றும் தெரிவித்தது. மேலும் முறைகேடாக ஆசிரியர் பணி பெற்றவர்கள் நீக்கம் செய்யப்பட வேண்டும் எனவும், ஆனால் அவர்கள் இதுவரை பெற்ற ஊதியத்தை திருப்பி செலுத்த தேவையில்லை எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. 2023 மே 7ஆம் தேதி உச்சநீதிமன்றம் கொல்கத்தா உயர்நீதிமன்ற தீர்ப்பை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. ஆனால் மத்திய புலனாய்வு முகமை விசாரணையை தொடர அனுமதி வழங்கியது. 2016ஆம் ஆண்டு மேற்குவங்க அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான தேர்வு மாநில பள்ளிக் கல்வித்துறை மூலம் நடத்தப்பட்டது. மொத்தம் 24,640 பணியிடங்களுக்கு 23 லட்சம் பேர் தேர்வு எழுத 25,753 பேருக்கு நியமன ஆணை வழங்கப்பட்டது. ஆனால் இந்த தேர்வில் முறைகேடு மற்றும் லஞ்சம் கொடுத்து ஆசிரியர் பணி பெற்றதாக புகார்கள் எழுந்தன. இதையடுத்து வழக்கு தொடரப்பட்டு 2023 ஏப்ரல் 22 கொல்கத்தா உயர்நீதிமன்றம் 25,753 நியமனங்களை ரத்து செய்ய உத்தரவிட்டது. இந்த ஊழல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் முன்னாள் கல்வி அமைச்சர் பார்த்தா சாட்டர்ஜி, திரிணாமுல் எம்எல்ஏக்கள் மாணிக் பட்டாச்சாரியா, ஜிபான் கிருஷ்ண சாகா உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையின் போது பார்த்தா சாட்டர்ஜியின் நண்பன் அர்பிதா முகர்ஜியின் வீட்டில் இருந்து சுமார் 50 கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த விவகாரம் மேற்கு வங்க அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.